Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்போது உன் யோசனைகள் உறுதிப்படும். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்போது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன வார்த்தை? உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் யோசனைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். உன் யோசனைகளை உறுதிப்படுத்துவார். நீங்க செய்வது எல்லாவற்றையும், நீங்க செய்யும் எல்லாவற்றையும், உங்க செயல்கள் அனைத்தையும் கர்த்தர்கிட்ட ஒப்புவிக்கணும். அப்படின்னா என்ன? கர்த்தர் மேல் வைத்துடுங்க, கர்த்தர் சமூகத்துல வைங்க, கர்த்தர் மேல் வைங்க. அப்போது உன் யோசனைகள் உறுதிப்படும். உன் திட்டங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். உன் நோக்கங்களை கர்த்தர் வெற்றி பெற செய்வார். உன் திட்டங்கள், உன் நோக்கங்கள், இதில் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பார். வெற்றி பெறும் கர்த்தர் நிறைவேற்றுவார், உறுதிப்படுத்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு எப்போ நம்மளுடைய செய்கைகள் எல்லாவற்றையும், உன் செயல்கள் எல்லாவற்றையும், நீங்க செய்யும் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்துல வைக்கணும். ஆண்டவரே, நான் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, என் தொழில், என் வியாபாரம், என் பிஸ்னஸ்ஸு எல்லாவற்றையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, ஒப்புவி. கர்த்தர்கிட்ட சொல்லணும், ஒப்புவி. ஆண்டவர்கிட்ட சொல்லு, கர்த்தரோட உதவிக்கு அணுகுங்க. நீ செய்கிற அனைத்து செயல்களுக்கும் கர்த்தருடைய உதவிக்கு அணுகுங்கள், நீ வெற்றி அடைவா. உன் செயல்களை ஆண்டவரை ஒப்படை, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரை ஒப்படைக்கிற ஆண்டவரே, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம செய்கிற செயல்கள், நம்ம எடுக்கிற முயற்சி, இன்றைக்கு நம்ம எந்த காரியமாக இருந்தாலும் எடுக்கிற முயற்சிகளை, செயல்களை, வேலைகளை, வழிகளை அப்பா உங்கள் மேலே நான் நம்பிக்கை வைக்கிறேன், விசுவாசம் வைத்து எல்லாவற்றையும் உங்கள் மேலே வைக்கிறேன். எனக்கு வழி காட்டுங்க ஆண்டவரே, என்னை வழி காட்டுங்கப்பா. நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காட்டுங்கப்பா, என்னை வழி நடத்துங்க ஆண்டவரே. நான் எல்லாவற்றையும் உங்கள் சமூகத்தில் வைக்கிறேன், உங்கள் மேலே வைக்கிறேன், உங்கள் பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. என்னை நீங்கள் வழி நடத்துங்க, எனக்கு நீங்கள் வழி காட்டுங்கன்னு கேட்கும்போது கர்த்தர் நம்மளுடைய திட்டங்களை, நம்மளுடைய நோக்கங்களை, நம்மளுடைய யோசனைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார், நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார், வெற்றி பெற செய்வார். ஹல்லேலூயா. வெற்றி பெற செய்வார். நாம் எடுக்கும் முயற்சிகள், செயல்கள் அனைத்திலும் கர்த்தர் நம்ம விருப்பப்படி ஒப்புவிக்கும் போது, நம்ம விருப்பப்படி ஆண்டவர் நம்ம சொல்றாரு, உன் விருப்பப்படி கர்த்தர் நாம் செய்ய அப்பா, என் விருப்பப்படி இல்லைப்பா, உங்கள் விருப்பப்படி நடத்துங்கப்பா, உங்கள் விருப்பப்படி ஆண்டவர், என் தொழில் என்னமோ அது உங்கள் விருப்பப்படி என்ன நீங்கள் அதில் நடத்துங்கப்பா. கர்த்தரிடம் முழுமையாக ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவரே, என் திட்டங்கள், யோசனைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறேன், எனக்கு வெற்றியை தாங்க ஆண்டவரே. என் திட்டங்களை, யோசனைகளை, நோக்கங்களில் எனக்கு வெற்றி தருகிற தேவன் நீங்கள் தான் ஆண்டவரே. என்னை வழி நடத்துகிற தேவன் நீங்கள் தான். எனக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன் நீங்கள் தான். என் செயல்களில், முயற்சிகளில் என்னை நீங்கள் வழி நடத்துங்க, எனக்கு நல்வழி காட்டுங்க ஆண்டவரே. வழி தெரியாமல் இருக்கிறேன்ப்பா, அப்படி நம்ம உதவி கேட்கும்போது கர்த்தர் ஆலோசனைகளை கேட்கும்போது, கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும்போது, உதவி கேட்கும்போது நிச்சயம் கர்த்தர் செய்வார். நீங்கள் தான் முதன்மையானவர் அப்பா, நீங்கள் தான் எனக்கு முதன்மையானவர்னு நம்ம கேட்கும்போது நிச்சயம் கர்த்தர் அதை செய்து கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அருமையான தம்பதியார், தன்னுடைய சிறு பிள்ளைகள் கூலி வேலை செய்கிற தம்பதியார், தன்னுடைய மகனும் மகளோட படிப்புக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கணவர் மாத்திர வேலை செய்தார். மனைவி வந்து வீட்டிலே டிஃபன் கடை வைத்து வேலை செஞ்சுருந்தாங்க. அவங்களோட படிப்பு காரியங்கள் ஒவ்வொரு காரியங்களும் அவங்களால முழுமையாக சமாளிக்க முடியல. கவர்மெண்ட் ஸ்கூல் படித்தாலும் பிள்ளைகளுக்கு புத்தகங்கள், அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் யூனிஃபார்ம், அந்த மாதிரி காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்தது. வருமானம் ரொம்ப குறைவு, வாடகை கொடுத்து செய்யணும். ஆனால் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரை ஜெபிச்சு ஜெபிச்சு ஒவ்வொரு ஆண்டும் செய்தார். ஆண்டவரே, இந்த வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, இல்லை நல்ல யோசனைகளை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, எனக்கு நல்ல திட்டங்களை யோசனைகளை கொடுங்க, என்னை ஊக்குவிங்க ஆண்டவரேன்னு கேட்டப்போ தொடர்ந்து அவங்களுடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படி பிள்ளைகளோட உயர்வுக்காக அவங்க ஜெபிச்சுட்டு இருந்தாங்க. ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பிள்ளைகளோட படிப்பு காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களால சமாளிக்கவே முடியல. ஒரு ஏழ்மையான ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனால் காலங்கள் கடந்தது. அப்போது அந்த கணவனார் ஒரு யோசனை சொன்னார். நான் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போய்ட்டு இவ்வளோ நேரம் இத்தனை மணி நேரம் வேலை செய்தோம், அதுக்கேற்ற கூலி இல்லை, நம்ம என்ன செய்கிறது என்பதை அவர் யோசித்தார். அப்போது அவங்க சொன்னாங்க, ஒரு மாதமெல்லாம் என்னோட சம்பளத்தில் வாடகை கொடுத்து நம்ம போதுமானபடி சேமிக்கலாம். உன்னோட நீங்கள் வீட்டில் செய்கிற இந்த டிஃபன் வியாபாரத்தில் கிடைக்கிற அந்த மணியை கிட்டத்தட்ட 6 மாதங்கள் நீங்கள் சேர்த்து வைங்க, என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உதவி செய்யும்படி கர்த்தர்கிட்ட உதவி கேட்டாங்க. கர்த்தரும் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கர்த்தர் போதுமானவராக இருந்து அந்த குடும்ப காரியங்களை நடத்தினார். 6 மாதங்கள் ஆனது. ஒரு குறிப்பிட்ட தொகை அந்த சகோதரி சேர்த்தாங்க. சேர்த்தப்போ அந்த பணத்தை வைத்து தெய்வ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவரே, ஒரு குறிப்பிட்ட தொகை சேர்ந்துருக்கு ஆண்டவரே, இதில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியாபாரத்தை ஒரு தொழில் செய்ய எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னப்போ அப்புறம் அவங்களோட விருப்பங்களை ஆண்டவர் சமூகத்தில் அவங்க எப்பயுமே வேத புத்தகமும் ஒரு நோட்டு வச்சு கர்த்தருடைய செய்தியை தியானிப்பாங்க, கர்த்தர் கொடுக்குற வார்த்தையை எழுதி வைப்பாங்க. அப்போது அவரோட விருப்பத்தை அவங்க எழுதி வைத்தாங்க. அந்த சகோதரி அவர்களுடைய விருப்பத்தை எழுதி வைத்தாங்க. எழுதி வைக்கும்போது இந்த காரியங்களெல்லாம் கர்த்தர் சமூகத்தில் எழுதி வைத்து அந்த கணவனும் மனைவியும் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. கர்த்தர் அதில் ஒரு காரியத்துக்காக அவர் கர்த்தர் அந்த காரியத்தை செய்ய சொல்லி அவங்களை இது பண்ணாங்க. அப்போது அந்த சகோதரியோட விருப்பம் என்னென்னா, ஸ்டேஷ்னரி நோட்டு புத்தகங்கள் கடை வைக்கணும், வைத்து இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கு பென்னு, பென்சில், நோட்டு புத்தகங்கள் இப்படி ஒரு சின்ன கடையை நம்ம ஆரம்பிக்கணும்னு அந்த சகோதரிக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு எண்ணம் இருந்தது. உதவியற்ற நிலமையில இருக்கிற நம்ம எவ்வளோ ஏழ்மை நிலமையில இருந்தோம், அந்த உதவி அந்த நோட்டு புத்தகங்கள் கூட வாங்க முடியாத ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, ஏழை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு இதில் இருக்கிற நமக்கு லாபங்களை வந்து நம்ம ஏழை பிள்ளைகளுக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வகுப்பில் எவ்வளோ பிள்ளைகள் இருக்கிறாங்கன்ட்டு நம்ம ஸ்கூலில் தலைமை ஆசிரியரிடம் போய்த்து நம்மளால் முடிஞ்ச ஒரு வகுப்புக்கு ஒரு பிள்ளைக்காச்சும் நம்ம உதவி பண்ணணும். அப்படியா அந்த பள்ளி அந்த சில வகுப்புகளில் ஒரு 5 பிள்ளைக்கு ஒரு வருஷத்தில் நம்ம ஒரு 5 பிள்ளைக்கு 10 பிள்ளைக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கும்படி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த சகோதரிக்கு இருந்த விருப்பத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தினாங்க. கணவரிடமும் பகிர்ந்து கொண்டாங்க. நாட்கள் சென்றது. அந்த தொகையை வைத்து அவங்க ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சாங்க, கடை வச்சாங்க. நாட்கள் சென்றது, அநேக காரியங்கள் நடந்தது. கர்த்தர் அந்த தொழிலை ஆசீர்வதிச்சார், வியாபாரத்தை ஆசீர்வதிச்சார். அநேக கிராமங்களில் இருக்கிற அநேக இலவச அரசு பள்ளிகளில் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவுனாங்க. இன்றைக்கு அந்த தம்பதியார்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு தன் தாய் தகப்பன் செய்த அதே காரியங்களில் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு இன்றைக்கி பட்டணத்தில் மட்டும் இல்லை, பிள்ளைகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, கிராமங்களில் இருந்தாலும் பட்டணங்களில் இருக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை, இலவச உடைகளை, யூனிஃபார்மை இன்றைக்கி கொடுத்து அப்படியா கையிட்டு செய்கிற அந்த கைகளின் பிரயாசத்தை தாயாருடைய ஜபத்தை விருப்பத்தை அவங்க நிறைவேற்றியது போல, கர்த்தருக்கு அது விருப்பமாக இருந்தது போல, அந்த காரியத்தை செய்யும்படி தேவன் அதில் பிரியமாக இருந்தது போல, அந்த அளவுக்கு உயர்வையும் லாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் அந்த சகோதரிக்கு கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு ஒரு பெரிய ஸ்டேஷ்னரி ஷாப் வைத்து இந்த பிள்ளைகளை இன்றைக்கி அதை ரன் பண்ணிட்டு வராங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்ன? உன் செய்கைகளை கர்த்தர் சமூகத்தில் ஒப்புவிக்கும் போது உன் யோசனைகளை தேவன் உறுதிப்படுத்துவார், உன் திட்டங்களை தேவன் நிறைவேற்றுவார், உன் நோக்கங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார், வெற்றி பெற செய்வார். நமக்கு வெற்றி கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. நம்ம செய்கைகளை கர்த்தர் சமூகத்தில் வைக்கும்போது, ஆண்டவரே நான் இதை நினைக்கிறேன், இதை விரும்புகிறேன் அப்படியா சொல்லும்போது அதில் வெற்றி அடைய செய்வார், நமக்கு உதவி செய்வார், அதை நிறைவேற்றி கொடுக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள், கிராமத்தில் படிக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு பயனடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் எல்லாவற்றிலும் ஆசீர்வாத நன்மையை நமக்கு கொடுக்கிற கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் சமூகத்தில் வைங்க. உங்களுடைய காரியங்கள், நீங்கள் செய்கைகளை கர்த்தர் சமூகத்தில் வைங்க. ஆண்டவரே என் செயல்கள் எல்லாவற்றையும் உங்கள் சமூகத்தில் வைக்கிறேன்ப்பா, அப்பா என் யோசனைகளை உறுதிப்படுத்துங்க. ஒருவேளை சொந்த தொழில் செய்யும்படி அநேக யோசனைகள் இருக்கலாம். அந்த தம்பதியாரு கர்த்தர் சமூகத்தில் வைத்து ஜெபிச்சது போல நீங்கள் ஜெபிங்க. உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் வைங்க. நம்ம ஆண்டவர் உறுதிப்படுத்துகிற யோசனைகளை உறுதிப்படுத்துகிறவர், திட்டங்களை நிறைவேற்றுகிறவர், நோக்கங்களை நிறைவேற்றுகிறவர், உறுதிப்படுத்துகிற தேவன் உங்களுக்கு உண்டு. ஹalleluya. இல்லைன்னா கடன் பிரச்சனைகளை பாரத்தில் இருப்பீங்கன்னா அதுலேருந்து வெளியே வரும்படி கர்த்தர் உதவி செய்வார். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்படி கர்த்தர் செய்வார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்படி கர்த்தர் செய்வார். ஹalleluya. அதனால தான் மோசேயின் ஜெபம் சங்கீத 90 வாசிக்கிறது போல, ஃபாதர் பெர்கமான்ஸ் ஐயா பாடின போல, செய்யும் செயல்களை செம்மைப்படுத்தும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியை தாங்க ஆண்டவரே. செயல்கள் அனைத்திலும் வெற்றி கொடுக்கிற தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். வெற்றியை நிச்சயம் கொடுப்பார். அன்பு தேவஜனமே, தேவ சமூகத்தில் தெரியப்பட்டு, தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய பாதத்தில் தெரியப்பட்டு, ஆண்டவருடைய ஆலோசனைக்காய் உதவிக்காய் ஆண்டவரை நாடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வெற்றியை கர்த்தர் கொடுப்பார். கண்களை மூடுங்க, உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். பிள்ளைகளோட கர்த்தர் பேசியிருக்கிறீர். குழப்பங்கள் மாறட்டும், குடும்ப பிரச்சனைகள் மாறட்டும். ஆவியானவர் முயற்சிகளிலே அப்பா உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் அப்பா உம்மை துதிக்கிறோம். உங்கள் சமூகத்தில் வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆலோசனையை கத்தர் கொடுங்க, உதவியை கத்தர் கொடுங்க, நல்ல திட்டங்களை புதிய நியூ ஐடியாஸை கத்தர் கொடுத்து பிள்ளைகளை வழி நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படியா கத்தர் ஜெபம் கேட்டிருக்கீங்களா? அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு ஆலோசனை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு வெற்றியை கத்தர் கொடுப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.